Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்று ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் சுக்கிராச்சாரியாரின் உபதேசத்தையும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டதையும் நாம் சிந்திக்க இருக்கிறோம். வேள்வி வெற்றிகரமாக நிறைவேறி வேண்டிய வரங்கள் யாவும் கிடைத்த மகிழ்ச்சியில் அசுரர்கள் அலை கடலென ஆரவாரம் செய்தனர். ஆடியும் பாடியும் மகிழ்ந்தனர். வெற்றி செய்தியை தங்கள் தந்தை காசிபரிடம் கூற அவர் தவம் செய்து கொண்டிருந்த இடத்திற்கு சென்றனர். காசிபரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினர். தாங்கள் பெற்ற செல்வச் சிறப்பை பாதுகாக்கும் முறைகளை கூறும்படி காசிபரிடம் வேண்டினர். சுக்கிரரை அணுகி ஆலோசனைகளை பெறலாம் என்று கூறி அனுப்பினார் காசிபர். தந்தை கூறியபடி அசுரகுரு சுக்கிரனை காண அவருடைய ஆசிரமத்திற்கு சென்றார்கள் அசுரர்கள். சூரனும் மற்ற அசுரர்களும் சுக்கிரனை பணிந்து வணங்கி செய்திகள் அனைத்தையும் கூறினர். அடுத்து மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து அவரிடம் வினவினர். நீ பெற்றுள்ள சிறப்புகளை எண்ணி உன்னை நீயே பிரம்மன் என்று தெளிவாக உணர்க. பிரம்மன் முதலான தேவர்களை உன்னை விட மேலானவர்கள் என்று கருதாதே, அவர்களை பணியாதே. தேவர்கள் உங்கள் பகைவர்கள் ஆவார்கள். ஆகவே அவர்களையும் அவர்களின் செல்வத்தையும் அழித்திடுவாய் என்று கூறினார். உற்றதோர் மேன்மை நாடி உனை நீ பிரம்மனென்றே தெற்றெனத் தெளிதி மற்ற திசைமுகன் முதலோர் தம்மை பற்றலை மேலோரென்று பணியலை இமையோர் உங்கள் செற்றலர் அவரை வல்லே செருமதி திருவும் சிந்தி என கச்சியப்பர் இக்காட்சியை கூறுகிறார். சுக்கிராச்சாரியார் மேலும் தன் அறிவுரைகளை கூறத் தொடங்கினார். இந்திரன் என்பவன் தேவர்களுக்கு அரசனாவான். அவனே முன்னாளில் எண்ணற்ற அசுரர்களை கொன்றவன். அவனை விடாமல் விரைந்து தேடி பிடித்து வலிமை பெற்ற விலங்கை பூட்டி சிறையில் அடைத்திடுவாய் என்றார் சுக்கிரர். சுக்கிராச்சாரியார் கூறும் இந்த கூற்றை இந்திரன் என்போன் வானோர்க்கு இறைவன், அவனே நின்னலை அந்தமில் அவுணர் தங்கள் ஆருயிர் கொண்டான். அண்ணான் உய்ந்தனன் போகாவண்ணம் ஒல்லையில் அவனை பற்றி மைந்துரு நிகழம் சேர்த்தி வன்சிறை புரிதி மாதோ என்று கூறுகிறார். இந்திரனை சிறை வைத்து அவனுக்கு செய்யக்கூடிய தீமைகள் அனைத்தையும் செய்திடுக.
மறை ஓதும் முனிவர்களையும் தேவர்களையும் திக்கு பாலர்களையும் அன்றாடம் உனக்கு ஏவல் செய்யும்படி செய்திடுக. அவர்களின் பதவிகளை அசுரர்களுக்கு அளித்திடுக என்று சுக்கிரர் தொடர்கிறார். சுக்ராச்சாரியார் கூறும் இக்கருத்துக்களையெல்லாம் சிறையினை இழைத்துச் செய்யும் தீயன யாவும் செய்து மறை புகழ் முனிவர் தம்மை வானவர் தம்மை திக்கின் இறையவர் தம்மை நாளும் ஏவல் கொண்டிடுதி அன்னார் உரைத்தரு பதங்களெல்லாம் உதவுதி அவுணர்க்கம்மா என்று கூறுவதாக கச்சியப்பர் வடிவமைத்திருக்கிறார். கொலை, பாலியல் உறவு, களவாடுதல், வஞ்சித்தல் ஆகிய அனைத்தையும் செய்க. அவற்றை செய்ய தயங்க வேண்டாம். தயங்கினால் நீ விரும்புவதை எங்ஙனம் அடைவாய்? மற்றவர்களும் உனக்கு அஞ்ச மாட்டார்கள் என்று மேலும் தொடர்கிறார் சுக்ராச்சாரியார். கொலையொடு களவு காமம் குறித்திடும் வஞ்சமெல்லாம் நிலையென புறுதியற்றால் நினக்கு மேல் வருந்தீதொன்றும் இளையவை செய்திடாயேல் இறைவ நீ விரும்பிற்றெல்லாம் உலகிடை ஒருங்கு நன்னா உனக்கு எவர் வெருவும் நீரார் என்று இதையும் கூறுகிறார். தாங்கள் கூறியபடியே அனைத்தையும் செய்வேன் என்று கூறினான் சூரபத்மன். தனக்கு சிவபெருமான் அளித்த 1008 அண்டங்களை பற்றிய செய்திகளை கூறும்படி சுக்கிராச்சாரியாரிடம் வேண்டினான். இந்த பெரிய பூமிக்கு இணையாக 1000 கோடி அண்டங்கள் உள்ளன. அவை ஒன்றுக்கொன்று மாறுபட்டவை. அவை ஒன்றின் மேல் ஒன்றாக உள்ளன என்று கூற இயலாது. பரந்து ஒரு வைப்பன உள்ளது என்கிறார். அதாவது அண்டத்தில் உள்ள கோள்கள் ஒன்றின் மேல் ஒன்று என்ற அமைப்பில் இல்லாமல் ஆங்காங்கே வானவெளியில் அமைந்துள்ளன என்று கூறுகிறார். இக்காட்சியை அப்பெரும் புவிக்குத்தான் ஓராயிரம் கோடி அண்டம் ஒப்பிலவென்ன உண்டாள் ஒன்றினுக்கு ஒன்று மேலாச் செப்புறு நிலைமை தன்று தெரிந்திடில் பரந்து வைகும் வைப்பனலாகும் அன்ன மற்றவை எம் பொன்வண்ணம் என்று கூறுவதாக அமைத்துள்ளார். இல்நுழை கதிரின் நுண்ணணு என்கிறார் மணிவாசகப் பெருமான். வீட்டுக் கூரையில் உள்ள சிறிய துளையின் வழியே சூரிய கதிர்கள் உள்ளே நுழையும் பொழுது அக்கதிரினில் எண்ணற்ற நுண்ணிய துகள்கள் தோன்றும். அதனை பரமாணு என்பர். இத்தகைய அணுக்கள் 7 கொண்டது ஒரு மயிர் நுனியாகும். மயிர் நுனிகள் 512 கொண்டது ஒரு நெல்லாகும். 8 நெல்லின் நீளம் ஒரு அங்குலமாகும். நீட்டல் அளவையின் மிக துல்லியமான அலகிலிருந்து தொடங்குகிறார் கச்சியப்பர். அங்குலம் 24 கொண்டது ஒரு முழம்.
4 முழம் ஒரு விற்கிடை, 2 விற்கிடை ஒரு கோலாகும். 2000 கோல் ஒரு குரோசம், 4 குரோசம் ஒரு யோசனை. நுண்ணணு முதல் கோள்கள் வரை தொலைவை கணக்கிடும் முறையை விளக்கி அண்டங்களின் இருப்பிடம், அளவு, தொலைவு ஆகியவற்றை சுக்ராச்சாரியாரின் வாய்மொழியாக விளக்குகிறார் கச்சியப்பர். இந்த அழகான விளக்கத்தை கச்சியப்பரின் பாடல் வாயிலாக நாம் ரசிப்போம். அங்குலம் அருநான்கெய்தின் அது கரம், கரம் ஓர் 4 தங்குதல் தனுவென்றாகும். தனுவிரண்டது ஓர் தண்டம், இங்குற தண்டமான இராயிரம் குரோசத்தெல்லை பங்கமில் குரோசம் நான்கோரி யோசனை பாலதாமே என்கிறார். சுக்ராச்சாரியாரின் ஆசிகளை பெற்று சூரனும் இளவல்களும் தங்கள் பயணத்தை தொடங்க முற்பட்ட பொழுது மாயை அவர்கள் முன்னம் தோன்றினாள். அவர்கள் ஈசன் அருளால் பெற்ற வரங்களை அறிந்து ஈன்ற ஞான்றினும் மகிழ்ந்தாள் என்று கச்சியப்பர் கூறுகிறார். ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும் என்று தொடங்கும் திருக்குறள் கருத்தை எடுத்து ஆண்டுள்ளார் கச்சியப்பர். தன் மக்களுக்கு ஆசிகள் வழங்கிய மாயை உங்களுக்கு மாயங்கள் செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும் பொழுது என்னை ஒருமைப்பட்ட மனத்துடன் நினைத்தால் நான் உங்களுக்கு உதவுவேன் என்று உறுதியளித்து மறைந்தாள் மாயை. அண்டங்களின் அமைப்பை அறிந்து கொண்ட சூரன் திக்விஜயத்தை தொடங்கினான். அதனை திசைகளில் சென்று வெற்றி காணும் வெற்றி பயணம் என்பதை விட சூறாவளி சுற்றுப்பயணம் என்றுதான் நாம் கூற வேண்டும். ஏனெனில் சென்ற இடங்களிலெல்லாம் எதிர்த்தவர்களை அழித்து அவர்களின் நகரங்களை சூறையாடி கொள்ளையடித்து வந்தனர். பல உலகத்தினரும் அச்சூறாவளியால் அலைந்து போயினர். அழகாபுரிக்கு அதிபனான குபேரன் சூரன் வருவதை அறிந்தான். அவனுடன் போரிட்டு வெல்வது அரிதென உணர்ந்து தன்னுடைய புஷ்பக விமானத்தில் இயக்கர்களுடன் சென்று சூரனை வணங்கினான். சூரனே, நான் உனக்கு அடிமை என்றான் குபேரன். அவனுடன் சூரன் போரிட விரும்பவில்லை. எனினும் அசுரப்படையினர் அழகாபுரியை சூறையாடினர். அடுத்து அசுரப்படைகள் கிழக்கு திசையில் உள்ள இந்திரன் உலகத்தை நோக்கிச் சென்றன. சூரன் வரவை அறிந்த இந்திரன் விரைவாக ஓடி ஒளிந்தான். அசுரப்படையினர் இந்திரனின் நகரத்தை தீயிட்டு அழித்தனர். தீக்கடவுளின் உலகத்தை அடைந்த அசுரப்படைகளை அக்னிதேவன் எதிர்த்தான். கடும் போரில் அசுரப்படையினர் பின்வாங்கினர். தாரகன் அக்னி தேவனை நேரில் எதிர்த்தான்.
பாசுபத கணையை அக்னியின் மீது ஏவிட முற்பட்டான் தாரகன். ஈசனின் படைக்கலத்திலிருந்து தப்ப இயலாது என்பதை அறிந்த அக்னி தாரகனை போற்றிப் பணிந்தான். நடுவன் என்ற சிறப்புக்கு உரிய யமனின் நகரத்தை அடைந்தனர். யமனும் சூரனை போற்றி பணிந்து சூரனின் ஏவல் கேட்கத் தொடங்கினான். நிருதி, வருணன் முதலியவர்களும் சூரனை பணிந்து போற்றினர். பாதாள உலகத்தில் நாகராஜன் சூரனை பணிந்தான். அங்கு ஒரு நாள் தங்கிய சூரனுக்கும் அசுரப் படையினருக்கும் நாகராஜன் அமுதம் படைத்து விருந்தளித்தான். அசுரர்கள் பாற்கடல் சென்று பரந்தாமனான நாராயணரை போருக்கு அழைத்தனர். வெகுண்டெழுந்து வந்து வீரப்போர் புரிந்தார் விஷ்ணுமூர்த்தி. திருமால் நிகழ்த்திய கடும் போரில் அசுரர்களின் தேர்கள் ஒடிந்தன, தேர்ச் சக்கரங்கள் உருண்டன, கடிவாளம் பூட்டிய குதிரைகள் மடிந்தன, யானைகள் அறுபட்டு வீழ்ந்தன, வீரர்கள் பலர் மாண்டனர். குருதிக்கடல் பெருகியது. அதனை பேய்கள் விளையாடின. பிணம் தின்னும் பூதங்கள் சூழ்ந்தன. திருமால் வெகுண்டெழுந்த போர்க்களக் காட்சியை கச்சியப்பர் ஒடிந்தன ரதம், ஆழி உருண்டன, கவனப் பாய்மா மடிந்தன, களிறு நொந்து மாண்டன, வயவர் பல்லோர் முடிந்தனர், குருதி நீத்தம் மூடின, அதனுள் மூழ்கப் படிந்தன, அலகை ஈட்டம் பாரிடம் பரந்த வன்றே என்று வியந்து இக்காட்சியை நம் கண்முன்னே காட்டி அருளுகிறார். இறுதியாக திருமால் தனது சக்கராயுதத்தை தாரகாசுரன் மீது ஏவினார். கண்ணிமைக்கும் நேரத்தில் உலகத்தையெல்லாம் அழிக்கவல்ல திருமாலின் சக்கராயுதம் தாரகனின் கழுத்தில் பொன்மாலையாக விழுந்தது. தவத்தினும் மேலான ஆக்கம் உண்டோ? இக்காட்சியை ஓரிமை ஒடுங்கும் முன்னர் உலகெல்லாம் தொலைக்கும் தன்மை போராயில் நேமிதானும் புராரி தன் வரத்தால் சென்று தாரக வசுரன் கண்டம் தன்னை வந்தணுகி செம்பொன் ஆரமதாயிற்றம்மா, தவத்தினும் ஆக்கமுண்டோ என்று தாரகனின் தவத்தின் மேன்மையை போற்றுகிறார். சிவபக்தியில் சிறந்த கச்சியப்பர் இங்கு திருமாலுக்கு எந்தவிதமான இழுக்கும் நேராத வகையில் உரைக்கும் பண்பு போற்றுதலுக்கு உரியது. திருமால் வீரத்தில் குறைந்தவர் அல்லர். அவருடைய சக்கரப்படையும் ஆற்றலில் குறைந்தது அன்று. அது ஓரிமை பொழுதில் உலகத்தையெல்லாம் அழிக்க வல்லது. தாரகனின் தவம் திருமாலின் ஆழியை ஆரமாக மாற்றியது. தாரகனே, உன்னோடு போரிட்டு வெல்லத்தக்கவர் தக்கன் யாகத்தை அழித்த வீரபத்திரர் ஒருவரே என்று திருமால் தாரகனை பாராட்டினார்.
அது கேட்டு மகிழ்ந்த தாரகன் போரை நிறுத்தினான். பிறகு சூரன் சொர்க்கலோகத்தை அடைந்தான். சொர்க்க பூமிக்கும் தலைவன் இந்திரனே ஆவான். சூரனின் வரவை அறிந்து இந்திரனும் அவன் மனைவி இந்திராணியும் குயில் வடிவம் கொண்டு பூவுலகத்திற்கு பறந்து சென்றனர். அமரர்கள் யாவரும் சூரனை போற்றினர். அவனே தங்களுக்கு தலைவன் என்றனர். அசுரர்களுக்கு ஏவல் செய்யவும் துணிந்தனர். நாளைய நிகழ்வில் சொர்க்கத்தில் வரவேற்பு குறித்தும் ருத்திரர் குறித்தும் தேவ சிற்பி அமைத்த அசுர நகரம் குறித்தும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கந்தபுராணம் நிகழ்வில் சுக்ராச்சாரியாரின் உபதேசத்தையும் மாயை அருளிய உபதேசத்தையும் சூரனுடன் இளவல்கள் புரிந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தையும் குறித்த செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.